Idangazhi Nayanar என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். அவரின் வாழ்க்கை வரலாற்றை இந்த காணொலியில் நாம் காணலாம். எங்க சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். வாருங்கள், இடங்கழி நாயனாரின் வரலாற்றை நாம் காணலாம். இடங்கழி நாயனார் தில்லையம்பலத்துக்கு பொன்வேய்ந்த ஆதித்தனுக்கு முன்னோராக ஆய்வேலிற்குடியில் தோன்றினார். கோனாட்டின் தலைநகராகிய கொடும்பாளூரில் தங்கியிருந்து வேளிர் குலத்து அரசினை ஏற்று ஆட்சி புரிந்து வந்தார். அகத்தியர் தலைமையில் துவாரகையில் இருந்து தென்னகம் வந்த யாதவர்கள் வேளிர் என அழைக்கப்பட்டனர். பிற்காலத்தில் ஆயர் என்ற ஒற்றை அடையாளத்தில் அவர்கள் நிலை பெற்றனர். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கோனாடு, கானாடு என்ற இரு பிரிவுகள் இருந்தன. கோனாட்டின் தலைநகராக விளங்கியது கொடும்பாளூர் ஆகும். கோவலன் வரலாற்றில் கொடும்பை என்று வர்ணிக்கப்படும் ஊர்தான் கொடும்பாளூர் ஆகும். இவ்வூர் திருச்சிராப்பள்ளி வழி விராலிமலை வழியே மதுரை செல்லும் வழியில் புதுக்கோட்டை மணப்பாறை சாலை சந்திக்கும் இடத்தில்தான் அமைந்துள்ளது. மதுரை ராணி மங்கம்மாள் இவ்வூரில் சத்திரம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இந்த கொடும்பாளூர் வேளிர் மன்னர்களின் தலைநகராக இருந்தது. கொடும்பாளூர் வேளிர்கள் சோழர்களுடனும் இணைந்து இருந்தனர். ஆய்வேளிர் குலத்தில் பிறந்தவர் மன்னர் இடங்கழி நாயனார் ஆவார். இவர் புகழுடன் ஆட்சி புரிந்து வந்தார். இவர் சிவபெருமானுக்கு திருவடி தொண்டு புரிவதே தலையாக கடமையாக கொண்டிருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் சைவ நெறியும் வைதீக நெறியும் வளர்ந்தது. சிவன் கோவில்களில் சிவாகம விதிப்படி வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. இவ்வாறு சிறப்புற்ற ஆட்சியில் வாழ்ந்து வந்த தவசீலர் ஒருவர் சிவனடியார்களுக்கு திருவமுது, அதாவது அன்னதானம் அனுதினமும் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருக்கு அன்னதானம் வழங்குவதற்கான அரிசி ஏதும் கிடைக்கவில்லை. மனம் தளர்ந்த அந்த தவசீலர் எப்படியாவது நெல்மணிகளை பெற எண்ணி இடங்கழியாரின் அரண்மனைக்குள் நள்ளிரவில் திருடனை போல் புகுந்தார். நெல் களஞ்சியத்தை திறந்து நெல்மணிகளை எடுத்தார். இரவு காவலர்கள் இதை கண்டு அந்த தவசீலரை பிடித்து மன்னரிடம் கொண்டு சென்றனர். மன்னர் இடங்கழியார் கோபம் கொள்ளாது, ஏனையா நெல்லை திருடினீர் என்று கேட்டார். இதற்கு அந்த தவசீலர், சிவனடியார்களுக்கு திருவமுது, அதாவது அன்னதானம் செய்வது எனது வழக்கம். இன்று அதற்கு என்னிடம் பொருட்கள் ஏதும் இல்லாத காரணத்தினால் அது தடைப்பட்டது. இதனால் நான் இவ்வாறு செய்தேன் என்று ஒப்புக்கொண்டார். இதனை கேட்ட இடங்கழியார் மனமிறங்கி, இவரன்றோ எனக்கு பண்டாரமாவார் என்று கூறி அவரை விடுதலை செய்தார்.
சிவபக்தர்கள் பட்டினி கிடக்கும் போது நான் முழுவீச்சோடு எவ்வாறு அறம் தவறாமல் ஆட்சி புரிய முடியும் என்று உணர்ந்து இடங்கழி ராஜ்ஜியம் முழுவதும் சிவபக்தர்கள் வந்து அன்னதானத்தில் இருந்து அரிசி மட்டுமல்ல, கருவூலத்தில் உள்ள மற்ற செல்வங்களையும் அவர்கள் விரும்பினால் எடுத்து செல்லலாம் என்று ஆணை பிறப்பித்தார். தன் ராஜ்யத்திற்கு உட்பட்ட பல பொருட்களை சிவனடியார்களுக்கு வழங்கினார். நாட்டு மக்களின் நலன் கருதி நல்லாட்சி புரிந்தார். இவரது காலத்தில் காவிரி நீரை திருப்ப கொங்கன் வாய்க்கால் என்ற வாய்க்கால் சிறிது தூரம் வெட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து சிறப்புடன் ஆட்சி செய்து இடங்கழி நாயனார் 63 நாயர்களில் ஒருவராக இன்றளவும் திகழ்கிறார். இதுவே இடங்கழி நாயனாரின் வாழ்க்கை வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.